எல்லாருக்கும் வணக்கம். ஈஷா மண் காப்போம் இயக்கத்திலேருந்து முத்துக்குமார் பேசுகிறேன். நம்ம ஈஷா மண் காப்போம் இயக்கம் மூலமாக இயற்கை விவசாயத்தை தமிழகம் முழுவதும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். முக்கியமாக இன்றைக்கி நிறைய விவசாயிகள் வந்து ஒரு விழிப்புணர்வாக இயற்கை விவசாயத்தை நோக்கி வந்துட்டுருக்குறாங்க. புதிய தலைமுறை விவசாயிகளும் நிறைய பேர் வந்துட்டுருக்குறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து தமிழகம் முழுவதும் இந்த பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் ஒரு நாள் பயிற்சியாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரு நாள் இடுபொருள் பயிற்சி, ஒரு நாள் வந்து பூச்சி பயிற்சி, ஒரு நாள் பயிர் வாரியான பயிற்சிகள், இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் கொடுத்தாலும் ஒரு முழுமையான 3 நாள் பயிற்சி வந்து விவசாயிகளுக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஈஷா மாதிரி பண்ணை செம்மேடில் தான் இப்போ இருக்கிறோம். இங்கே வந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் வந்து இயற்கை வேளாண்மை பயிற்சி வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் ஒரு 50 விவசாயிகள் வந்து இந்த 3 நாளாக வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நாட்டு மாடை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக வந்து விவசாயிகளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறோம்.
மாடை நீங்கள் தொட்டு தடை கொடுக்க சொல்கிறதெல்லாம் அது காரணம். மாடை சுற்றி சுற்றி வர்றதுக்கான காரணம் தான். கோயிலில் போய் நம்ம நந்தி சுற்றி வர்ற காரணம் தான். இந்த ரெண்டு இதுவும் கனெக்டடாக இருக்கும்போது உங்களை பியூரிஃபை பண்ணிகிட்டே இருக்கும். உங்களை பியூரிஃபை பண்ணிக்கிட்டே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு நீங்கள் மாடை மேய்ச்சலுக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு என்ன நோய் இருக்கோ, என்ன சாப்பிட்டா சரியாக வருமோ அதை மேய்ஞ்சி அதை பாலாக கொடுத்து உங்களை சரி பண்ணும்.
அதாவது நாட்டு மாடு ஏன் முக்கியம், அந்த நாட்டு மாட்டு சாணம் கோமியம் எந்த அளவுக்கு முக்கியம், ஒரு மாட்டு மனைனா எப்படி அமைக்கணும், மாடுகளை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாமே ப்ராக்டிக்கலாக வந்து நம்மளுடைய மாட்டு மனையில் வச்சு நம்ம இந்த பயிற்சி எல்லாமே கொடுத்துருக்குறோம்.
இது போக டெய்லி வந்து உணவில் ஒரு 10லேருந்து 15 கிராம் சுண்ணாம்பு கொடுங்க. சாப்பிடு நம்ம வெத்தலை போடுவோம் இல்லைங்களா, அந்த சுண்ணாம்பு வந்து தண்ணியில் கரைச்சி கொடுத்தாலும் சரி, இல்லை தீவனத்தில் கலந்து கொடுங்க, மாடுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சியே வராது.
முக்கியமாக இந்த நாட்டு மாட்டோட சாணம் கோமியம் வச்சு எப்படி நம்ம மண்ணை வந்து உயிரிழந்த இந்த மண்ணை வந்து எப்படி வளமான மண்ணாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு முதல் அடிப்படையே அதுதான். இயற்கை விவசாயத்தில் மண்ணை வளமாக்குறது அந்த பயிற்சி கொடுத்துருக்குறோம். இரண்டாவது நாள் நம்ம வந்து விவசாயத்தில் ஒரு முக்கிய பிரச்சனையை எல்லோரும் பார்க்குறது பூச்சிகள் தான். அப்போது பூச்சிகளில் வந்து நன்மை செய்கிற பூச்சியும் இருக்குது, தீமை செய்கிற பூச்சியும் இருக்குது. இப்போ ஆரம்ப நிலையில் ஒரு செடி வச்சு ஒரு 20-30 நாளுக்குள்ளே வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி சாறு உறிஞ்சுற பூச்சிகள் வந்து நிறையா வரும். அதில் முக்கியமானது வயலில் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஏபெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, சரிங்களா? அஸ்வினி வந்து ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி.
3 நாள் பயிற்சி போட்டோம். நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். விவசாய குடும்பம் தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு நிறையா பிரச்சனைகள்லாம் வருது. களை மேலாண்மை பண்ணுறது, நோய் தாக்குதல், மார்க்கெட்டிங் பண்ணுறது. இயற்கையில் பண்ணால் இப்போ நான் ஒரு 500 பப்பாளி வச்சேங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுதுங்க. இங்கே வந்து கற்றுக்கிட்டதுல நிறையா வந்து மொத்த விவசாயத்தையும் நம்ம வந்து கற்றுக்க முடிஞ்சிச்சு. அதில் நமக்கு தேவையானதை நிறையா பேர் அவங்க தேவையானதை அவங்க வந்து கற்றுக்க முடிஞ்சுதுங்க.
திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கக்கூடிய முன்னோடி இயற்கை விவசாயி திரு துளசிதாஸ் அவர் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல் ரகங்களில் வந்து நல்ல சிறப்பான வந்து விளைச்சல் எடுத்துகிட்டு இருக்காரு இயற்கை முறையில். அது மட்டும் இல்லாமல் மதிப்பு கூட்டலும் அதிலிருந்து பண்ணிட்டு இருக்காரு, நேரடி விற்பனை பண்ணுறாரு. இந்த விவசாயி இன்றைக்கி வந்து நம்மளுடைய செம்மேடு பண்ணையில், மாதிரி பண்ணையில் வந்து இங்கே 10 ஏக்கரில் பாரம்பரிய நெல் ரகங்கள் எல்லாமே நட்டிருக்கோம். இந்த நெல் எல்லாமே எப்படி வந்து இயற்கை முறையில் பண்ணுறது அப்படிங்கிற அவருடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாரு.
பார்த்தீங்கன்னா எலி தான் உணவு ஆந்தைக்கு. ஆந்தை உட்கார்றதுக்கு நீங்கள் குச்சி. அதே மாதிரி வயல் ஓட்டி நடவு பண்ண பிற்பாடு தான் பயணிக்கும் எலி. அந்த வரப்பில் எலி இருக்காது, அது வேறு பக்கம் போயிட்டுருக்கும். செடி இல்லைன்னா எங்கன்னா இது பக்கம் போயிட்டுருக்கும்.
கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாதம்பட்டியிலேருந்து விஜயன் அப்படிங்கிற ஒரு இளம் இயற்கை விவசாயி கடந்த ஒரு 5-6 வருடங்களாக வந்து இயற்கை முறையில் காய்கறி சாகுபடியை வந்து சிறப்பாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. மாதம் ஒரு 5லேருந்து 6 லட்ச ரூபா வந்து வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு.
மக்கிய தொழுவுரை தயார் பண்ணுறதோ, மண்ணை வளப்படுத்துறதோ, பலானி விதை சொல்லுறதோ அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பின்னால் வருமுன் காப்போம் தான் இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அதனால ஏகத்துக்குமே கீழேயோ மேலேயோ எல்லா பக்கம் விதைச்சு விட்டு, இப்போ நம்ம ட்ரிப் லைன் இருக்குன்னா நாங்கள் முதல்ல என்ன பண்ணுவோம், கீழே விதைச்சு விட்டு கலந்து விட்டுட்டு ட்ரிப் லைன் கீழே போட்டு தண்ணி விட்டுருவோம். முதல்ல தண்ணியும் உயிர் தண்ணி விட்டுருவோம்.
ஒரு கீரைங்கிறது ஒரு 20 நாள்லேயே வருமானம் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பயிர். அதனால தான் நம்ம கீரை சாகுபடியும் இந்த பயிற்சியில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம்.
ஸ்ப்ரிங்க்லர் மெத்தடில் கீரைக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்து ரெயினோஸில் ஒரே ஒரு என்னென்னா, நீங்கள் அந்த ரெயினோஸை வந்து இந்த வாக்கிங் ஸ்பேஸில் டியூப் கிடந்தால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா பெட்டில் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த செடி வளர்ந்துருச்சுன்னா அந்த டியூப்பை தடுத்துருச்சுன்னா ஸ்ப்ரே ஆகிறது இல்லை. குறிப்பாக கீரைக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பு. ஏன்னா அதில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து அதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறது வேஸ்ட். ஸோ அதனால் வர்றதுக்கு முன்னால் நீங்கள் எப்படி அடிக்கிறதுனா, பூச்சி மருந்தல்ல, இயற்கையில் பூச்சி வெரைட்டி.
பயிர்களை எப்படி எப்படிலாம் பாதுகாத்து வச்சுக்கணும், பயிர்கள் நமக்கு தேவையாக எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவே சொல்லி கொடுத்தாங்க.
இந்த பயிற்சி வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வந்து 3 நாட்கள் இந்த பண்ணையில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
எனக்கு வந்து இந்த பஞ்சகாவியம் வந்து நார்மலாக பழைய வந்து நெய் பயன்படுத்தி பண்ணுற மாதிரி தான் நான் அதை நினச்சிட்டு இருந்தேன். அது காஸ்ட்டு, அதை நான் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் அதற்கு நிகராக வந்து அதிலேயே வந்து நெய் இல்லாமல் பயன்படுத்தும் முறையை வந்து இவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஸோ விவசாயிகள் அனைவரும் வந்து இந்த 3 நாள் களப்பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டு ஏற்கனவே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உங்களோட விவசாய அறிவை மேம்படுத்திக்கலாம்.
இந்த 3 நாளில் பேக்டாக பண்ணுறதுன்றது நான் எதிர்பார்க்கல. பட் அது நிஜமாகவே நல்லா இருந்தது.
இப்போ நான் கற்றுக்கிட்டதை வந்து நான் போய் என்னோடய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது என்னென்ன பண்ண முடியும், இதில் நிறை குறைகள் என்னென்ன நான் ஃபேஸ் பண்ண போகிறேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இது நான் கற்றல் என்னோடய கற்றலை என்னோடய பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இயற்கையாக மாற்றுறதுக்கும் என்னோடய குடும்பத்திற்கு இயற்கையான நல்ல தரமான காய்கறிகள் நல்ல பழங்களை கொடுக்கறதுக்காகவும் இதை நான் உபயோகிக்கலான் இருக்கேன்.
புதுசாக விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து முதல் படியாக இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து போய் விவசாயம் பண்ணுறப்போ வெற்றிகரமாக முதல் பயிர்லேயே வந்து ஒரு நல்ல வருமானத்தை எடுக்க முடியும். அதுக்கான எல்லா ஆலோசனைகளையும் எல்லா வாய்ப்புகளையும் ஈஷா மண் காப்போம் இயக்கம் அந்த மாதிரி பண்ணையில் தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.